வட மாநில தொழிலாளர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அமைச்சர் anbil mahesh அவர்கள் சொன்னாங்க, இந்த தமிழ்நாடு கல்வித்துறைக்கும் மற்ற மாநிலத்துக்கு போட்டி இல்லை, தமிழ்நாடு கல்வித்துறைக்கும் வெளிநாட்டில் இருக்கிற கல்வித்துறைக்கும் தான் போட்டி. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. எவ்வளவு எவ்வளவு கூர்ந்து கவனிக்கணும் பாருங்க நீங்க பேசுறது. இல்ல உண்மை அதுதான். அதனால இப்போ வடநாம வட மாநில தொழிலாளர்கள் இங்க ஏன் வர்றாங்க? அவங்க சரியில்லைங்கிறதுக்காக தான் வர்றாங்க. வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் உண்மையிலேயே நம்ம திராவிட மாடல், திராவிட சித்தாந்தம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க எப்படி சந்ததி சந்ததியா இங்கதான் இருக்க போறாங்க. உண்மையிலேயே எப்படி இங்கிருந்து அமெரிக்காவுக்கு பொழைக்க போறாங்க? அமெரிக்கா விட்டு வரதில்லை, போனா அங்க செட்டில்டு தான். லண்டனுக்கு போனா லண்டன்ல செட்டில்டு தான். அது மாதிரி அது மாதிரி இந்தியா இருக்கிற வடகிழக்கு மாகாணத்துல இருந்தும் பீகார் மாதிரி அங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற மாநிலத்திலிருந்து வர்றவங்களுக்கு தமிழ்நாடு வந்து அமெரிக்கா மாதிரி லண்டன் மாதிரி தான். இங்கிருந்து கண்டிப்பா போக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து சுயமரியாதைன்னா என்ன, பகுத்தறிவு சிந்தனை என்ன, திராவிட மாடல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவங்களுக்கு தமிழ் தெரியாம இருந்தாலும் கூட எப்படி ஒரு ஜெனரேஷன் கத்துக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க மொழியிலேயே வந்து ஒரு சின்ன வகுப்பு போதும். சுயமரியாதை என்ன, தன்மானம் என்ன, பகுத்தறிவு சிந்தனை என்ன, பெண் விடுதலை என்ன, பிறப்பால் யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ன. ஏன்னா அங்க அவ்வளவு கொடுமை நடக்குது நடக்குது வடநாட்டுல. பிறப்பின் அடிப்படையில் நடக்கும் கொடுமைகளுக்கு அளவே இல்லை. அப்போ அதையெல்லாம் அவங்களுக்கு எடுத்து எடுத்து உரைத்து எப்படி அந்த காலத்துல வந்து பேரறிஞர் அண்ணா அவர்களும் டாக்டர் கலைஞர் அவர்களும் அன்பில் தர்மலிங்கம் ஐயா அவர்களும் மற்றும் நாவலர் பேராசிரியர் எல்லாம் வந்து அப்பதான் அவங்க வந்து யூத்து தானே, செம யூத்தம் தானே. அவங்க எப்படி அதை உள்ள இறங்கி பாமர மக்கள் மத்தியில போய் இந்த சித்தாந்தத்தை கொண்டு போனாங்களோ அது மாதிரி அவங்க மூணு தலைமுறை உருவாக போகுது. அவங்களுக்கு வந்து இந்த சித்தாந்தத்தை கண்டிப்பா சொல்லிக் கொடுக்கணும். அதுல அவங்களுக்கு புரிஞ்ச முறையில ஒரு ஆளை செலக்ட் பண்ணி, இப்ப அசாம்காரரா அசாம்ல, பீகாரை சேர்ந்தவங்களா பீகார்ல, வேற பெங்காலை சேர்ந்தவங்களா பெங்காலில, ஹிந்தி ஹிந்தி மட்டும்தான் தெரியுமா, ஹிந்தியில ஒரு ஆளை பிடிச்சி அவங்களுக்கு வந்து பயிற்றுவித்து அவங்களுக்கு இந்த திராவிட மாடல் சிந்தனைகளை வடமாநிலத்து தொழிலாளர்கள் மத்தியிலும் நம்ம ஆழமா புகுத்திட்டோம்னா அது காலங்காலமா அவங்க அவங்க தெரியல கம்பேர் பண்ணி பார்த்து அவங்களும் நிச்சயமா திராவிட மாடல் ஆட்சி தொடரணும்னு வந்துடுவாங்க. மூணாவது தலைமுறை எத்தனை தலைமுறை போனாலும் அது அப்படியே வழி வழியா வந்துடும். அப்படித்தான் திராவிட முன்னேற்ற கழகம் உருவாச்சு. அவங்க தலைமுறைக்கு முன்னாடி உருவான இயக்கம் தானே, அவங்க தாத்தா காலத்தில் உருவான இயக்கம் வந்து எப்படி வந்துட்டு இருக்கு அதே மாதிரி அவங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்ல அவங்களுக்கு அதெல்லாம் அதிசயம் இருக்கு. ஏன்னா இவ்வளவு ஒரு அரிய இப்படி ஒரு அற்புதமான சித்தாந்தமா, அதை விட்டு நம்ம இந்த மூட நம்பிக்கையில பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், குறிப்பிட்ட ஜாதியில பிறந்த வசந்தவன், குறிப்பிட்ட ஜாதியில பிறந்த தாழ்ந்தவன், ஆம்பளையா பிறந்த வசந்தவன், பொம்பளையா பிறந்த தாழ்ந்தவன் சொல்லிட்டு எந்த விதமான சலுகைகளும் இல்லாத ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு நம்ம எப்படி ஆளா இருக்கோம். அதுல இருந்து இந்த தமிழ்நாட்டை வெளியில் எடுத்தது பேரறிஞர் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அந்த அந்த இடத்துல இருந்து தமிழ்நாட்டை அப்படி தனியா எடுத்து போட்டாங்க பாருங்க. அதனால ஏற்பட்ட வளர்ச்சி என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அப்பத்தான் தெரியும் நாங்க ஏன் நாற்பதுக்கு நாற்பது அடிச்சோம் அப்படிங்கிறது இப்பதான் புரிஞ்சுட்டோம். இப்ப இதெல்லாம் புரிய வச்சிருந்தோம்னா உத்தரப்பிரதேச வந்து பிப்டி பிப்டி வந்திருக்காங்க, அங்கேயும் செவன்டி ஃபைவ். நீங்க ஒரு தலைமுறை உடனே அவங்களுக்கு சொல்லி கொடுத்து பாருங்க, அவனை கேள்வி கேட்க சொல் கேள்வி கேட்க பழக்கி விடுங்க, கண்டிப்பா வட இந்தியாவை மாறிடுங்க. அந்த கேள்வி கேட்க பழக்கப்படுத்த பழக்கப்படுத்தக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள தகுதி உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கும் திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்களால் மட்டும்தான் அப்படி முடியும்.